தொழிற்பெயர் ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு ஈதல், நடத்தல். இதுக்கு வகைகளை வினை பெற்ற தொழில் தொழிற்பெயர்கள். வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு வினையடி சாதாரண நட, வாழ், ஆள். விகுதிகள் தல், அல், கை. இது அப்போ நட தல்னா நடத்தல், தொழிற்பெயர் மாறுது. வாழ்க்கை, ஆள், அல், ஆளல். ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். நட என்பது ஒரு வினையடி. இதுக்கு நடத்தல்னு நம்ம ஒரு அர்த்தம் சொல்கிறோம், நடை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை தொழிற்பெயர்னா எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர். ஆப்போசிட்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அப்போ நடவாமை, நடக்காமை, கொல்லாமை, இதெல்லாமே தொழிற்பெயர் தான், ஆனால் எதிர்மறை தொழிற்பெயர். முதனிலை தொழிற்பெயர் விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல் முதனிலை தொழிற்பெயராகும். தட்டு, உரை, அடி இச்சொற்கள் முறையே தட்டுதல், உரைத்தல், அடித்தல் என்ற பொருள்படும் போது முதனிலை தொழிற்பெயர்களாகின்றன. முதனிலை திரிந்த தொழிற்பெயர். ஸோ முதனிலை தொழிற்பெயர்னா நமக்கு அது விகுதி இல்லாமல் வினைப்பகுதியே நமக்கு அர்த்தத்தை தர்றது முதனிலை தொழிற்பெயர். இப்போ திரிந்த அப்படின்னா மாறி அப்படின்னு அர்த்தம். விகுதி பெறாமல் முதனிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதனிலை திரிந்த தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு கெடுதல், சுடுதல். கெடு, சுடு இது. ஆனால் முதனிலை திரிந்த தொழிற்பெயராக மாறும்போது கேடு, சூடு அப்படின்னு மாறும். வினையாலணியம் பெயர். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையாலணியும் பெயர் எனப்படும். அது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும். மூன்று இடங்கள் மூன்று காலங்களிலும் நம்மளால் குறிக்க முடியும். வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார், இந்த மாதிரி சொல்லுது. பொறுத்தார், பொறுமையுடன் இருந்தால் பூமி ஆழ்வார். இப்படி மூன்று காலங்களிலும் நமக்கு விளக்கம் கொடுப்பது வினையாளனியின் பெயர். அப்போ தொழிற்பெயருக்கும் வினையாளனியின் பெயருக்கும் என்னென்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கலாம். தொழிற்பெயர் வினை பெயர்த்தன்மை தான் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். இங்கு தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். காலம் காட்டாது. இங்கே இப்போ தான் பார்த்தோம், முக்காலங்களுக்கும் வரும்னு காலம் காட்டும். படற்கையே உரியது. இங்கே மூ.